Dittu vlog, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம வந்து கிழக்கே கோட்டாவோட பஸ் ஸ்டாப்பில் தான் நம்ம இருக்கோம். இங்கே தான் நம்ம வந்து ஆழிமலை போகணும். அது இல்லாமல் வந்து நம்ம திருவனந்தபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஆழிமலை நம்ம பஸ் இருக்குது. வாங்க, பஸ் வந்து நினைக்கிறேன். அந்த பஸ்ஸில் கேட்டுட்டு பார்ப்போம்.
10 நிமிஷத்துக்கு அப்புறம்.
செம செம கூட்டமாக இருக்கு நாங்கள் வந்து 2:45க்கு வந்தோம். ஆனால் ரொம்ப நேரம் ஆகி இப்போ தான் பஸ்ஸே வந்துச்சு. இப்போ பஸ்ஸில் ஏறிட்டோம். இதான் வந்து ஆழிமலை போகிற பஸ்ஸு. Dittu vlog, Azhimala வந்துட்டோம். வாவ், சூப்பராக இருக்கு. Dittu vlog, நம்ம இப்போ வந்து ஆழிமலை வந்துட்டோம் Dittu vlog. இங்கே பாருங்க Dittu vlog, வேற லெவலாக இருக்குது. வெறும் பச்சை பச்சைன்னு சூப்பராக. அப்படியே திரும்பினா அங்கே பாருங்க கடற்கரை. அப்படியே திரும்பினா சிவனை பாருங்க, செம்ம பெரிய சிலையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாங்க, நான் வந்து கிட்ட போய் காட்டுறேன். இது எங்கே இருக்குன்னா, அது வந்து ஆழிமலைங்கிற ஒரு பிளேஸில் தான் இருக்குது. நம்ம திருவனந்தபுரம் பஸ் ஸ்டாப்பில் அங்கே நம்ம கேட்டாலே சொல்லுவாங்க. அங்கேருந்து நம்ம வந்து நேராக ஆழிமலை வரலாம். களியக்காவிளை பஸ்ஸில் ஏறினா டேரெக்டாக நம்ம ஆழிமலை வந்துடலாம். அந்த திருவிழா எப்பா. இங்கே பாருங்க Dittu vlog, வேறு லெவலான பிளேஸ் Dittu vlog இது. சூப்பராக இருக்குது. தூரத்தில் கப்பல்லாம் நிற்கிது. தெரியுது பாருங்க, கண்டெய்னர் கப்பல். Dittu vlog, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா வந்து ஆழிமலா சிவன் கோயில் தான் இருக்கோம். இது வந்து எங்கே இருக்குன்னா திருவனந்தபுரம் மாவட்டத்தில் என்ன ஒரு ஆழிமலாங்கிற பிளேஸில் தான் இருக்குது. இதோ இருக்கு பாருங்க எனக்கு பேக் சைடு. என்னோட கேமராவில் நல்லா தெரியல. இரு, நான் மாப்பிள்ளை செல்லில் ஃபோட்டோ தூக்கி போயிட்டேன்.
Dittu vlog இந்த சிலையோட உயரம் வந்து 52 அடி ஆகும். சிவராத்திரி இந்த மாதிரி இது வந்து ரொம்ப பயங்கரமாக கொண்டாடுவாங்க அந்த கோயிலை. இங்கே பாருங்க Dittu vlog, இந்த அந்த மேலே ஒரு பொண்ணு மாரி இருக்காங்களே, அவங்களோட கையில் பாருங்களா, அவங்களோட உள்ளங்கையில் எங்கே பாருங்க கழுகு வந்து உட்காந்துருக்கு, எவ்வளோ அழகா. இவங்கெல்லாம் வந்து இந்த ஸ்டெப் போயிட்டு வராங்கன்னு வச்சுக்கலாம். இது வந்து எப்படின்னா, இந்த இருக்கு பாருங்க ஒரு குகை. இந்த குகைக்குள்ளே வந்து நிறைய சிற்பங்கள்லாம் இருக்கும். அந்த சிற்பங்கள், இந்த சாமி சிலைகள்லாம் நிறையா உள்ளே இருக்கான். அதனால தான் அவங்க இதுக்குள்ளே போயிட்டுருக்காங்க. இதுக்குள்ளே வருதுன்னா ப்ரைஸ் வந்து 100 ரூபாய் ஆகும் ஒரு ஆளுக்கு. Dittu vlog நான் இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது ராஜ் டிட்டோ அந்த ஆனந்தராஜ். நம்ம சேனலுக்காக புதுசாக வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நம்புகிறேன், பண்ணிவிடுங்க எப்படியாச்சும். ஏன்னா சப்ஸ்கிரைப் ரொம்ப கம்மியாக இருக்கீங்க. நம்ம வீடியோ யாரும் பார்க்க மாட்டீங்க. உங்களால் கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு கிளைஞ்சு கடனை உடனே வாங்கி ஒரு விலாக் வந்து பண்ணணும், யாருமே பார்க்க மாட்டீங்க. கஷ்டப்பட்டு பண்ணுறேங்க, லைட்டாக ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. வீடியோ கூட அப்பப்போ பாருங்கள், சப்ஸ்கிரைப் மட்டும் எப்போவுமே பண்ணுங்க.